ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பாதாம் பிஸ்னி dry fruits milkshake பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் அந்த பாதாம் பிஸ்னியை ஒரு மூணு ஸ்பூன் அளவு இந்த டிஃபன் பாக்ஸில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி இந்த ஸ்பூனில் கலக்கி தூசியெல்லாம் கீழே ஊற்றி விட்டுட்டு திரும்ப ஒரு தண்ணியை ஊற்றி நைட்டு நான் ஊற வைக்க போகிறேன். நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறட்டும். இப்போ காலையில் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஊறி வந்துச்சுன்னு சொல்லிட்டு. இதை நம்ம ஒரு வாரம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு வாரத்துக்கு ஒரு முறை மாதிரி பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணி நம்ம செஞ்சு வச்சுக்கலாம், தேவையானப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ்க்கு பதினஞ்சு திராட்சை, பத்து பாதாம், பத்து முந்திரி, பத்து பேரிச்சம்பழம் போடுறேன். நான் மூணு பேருக்கு தான் ஜூஸ் அடிக்க போகிறேன். நீங்கள் அதிகமாக ஒரு அஞ்சாறு பேருக்கு வேணால் அதிகப்படுத்திக்கிறலாம். இப்போ மூழ்கு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி நைட்டு ஊற வச்சுக்கிறேன். காலைல பாருங்கள் சூப்பராக ஊறி வந்துருச்சு. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அதே தண்ணியோடு சேர்த்து அடித்து எடுத்துக்கிட்டேன். ரொம்ப திக்காக இருக்குது, அதனால் ஒரு அரை டம்ளர் பால் ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் அந்த ஸ்பூனில் ஃபுல்லாக ஒரு ஆறு ஸ்பூன் வந்து பாதாம் பிஸ்னியை போடுறேன், இந்த கிண்ணத்தில் போடுறேன். இப்போ வந்து மில்க் மேடை வந்து இதில் ஊற்றிக்கலாம். இந்த மில்க் மேடு ஊற்றும் போது இதனுடைய டேஸ்ட் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. வெறும் பாதாம் பிஸ்னி கொடுத்தா சின்ன பசங்க கூட விரும்ப மாட்டாங்க. இந்த மாதிரி மில்க் மேடை ஊற்றி இதில் எல்லா பொருளும் கலந்து கொடுக்கும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இனிமேல் வெயில் காலம், இந்த பாதாம் பிஸ்னி அவ்வளோ ஒரு குளிர்ச்சி. இதில் வந்து அரை கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிறேன். எடுத்து இதை நல்லா கலக்கிக்கிறலாம். கலக்கிக்கிட்டு இதில் இந்த அரைச்சி வச்சுருக்கிறத ட்ரை ஃப்ரூட்ஸ் ஜூஸை வந்து ஊற்றிக்கிறலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் எல்லாத்தையும். இப்போ இப்படி நல்லா கலக்கி விட்டுட்டு நம்மளுக்கு வந்து தேவையான அளவு பால், நான் வந்து இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கிறேன். நம்ம ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப திக்காக இருந்தாலும் குடிக்கிறதுக்கு நல்லா இருக்காது. மீடியமாக இருந்தால் குடிக்க நல்லாயிருக்கும். இது நல்லா கலக்கிக்கலாம். இப்போ இது வந்து சின்ன வயசுல பசங்கள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாரும் குடிக்கலாம். இது ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து அவ்வளோ ஒரு சத்து. அப்புறம் வந்து இந்த பாதாம் பிஸ்னியில் அவ்வளோ ஒரு சத்து இருக்குது. அதுவும் இனிமேல் வெயில் காலமாச்சா எப்பயுமே நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இந்த மாதிரி வாரத்தில் ஒரு முறை செஞ்சு கொடுத்தா கூட நம்ம குடிக்கலாம், செஞ்சு குடிக்கலாம். உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. இது எல்லாருமே விரும்பி குடிக்கலாம், குடிப்பாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நான் மூணு டம்ளரில் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே போல் நீங்களும் செஞ்சு குடிச்சு பாருங்கள். பாய்.